கைலாசப்பட்டின்னு ஒரு ஊர். அதில் வந்து நாகமுத்துன்னு ஒரு கோவில் பூசாரி இருந்திருக்காரு. சில வருடங்கள் முன்பு அவர் வந்து தற்கொலை செய்து கொண்டார். அவரை தற்கொலை செய்ய தூண்டியதாக ஓபிஎஸ் ஓ ராஜா அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்குக்காக பாப்பா மோகன் அவர்கள் ஓடி போய் வாதாட போயிருக்காருன்றதுனால இந்த வாட்டியும் செல்வி அவர்களோட கேஸ் வந்து செல்வி அவர்கள் மறுபடியும் வாய்தா கேட்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. இந்த கேஸை எவ்வளோக்கு எவ்வளோ இழுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சித்தி செல்வி அவர்கள் இழுத்து கொண்டே போகிறார். இதை கொடு, அதை கொடு, அதை கொடு, இதை கொடு கேட்டு கேட்டு சிபிசிஐடி உயிரை வாங்கி, நீதிமன்றத்தின் உயிரை வாங்கி, ஆக மொத்தத்தில் ஸ்ரீமதி உயிரை எப்படி வாங்கினாரோ அது போல் நீதிமன்றத்தையும் சிபிசிஐடியையும் எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி உயிரை வாங்கி கொண்டிருக்கிறார் இந்த சித்தி செல்வி அவர்கள். இப்படி வாய்தா மேலே வாய்தா கேட்டுக்கிட்டே இருந்தால் எங்கே போய் முட்டிக்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். இதில் வந்து ஸ்கூல் வந்து ஈத்துன்னு இருக்கான் இந்த கேஸை. ஸ்கூலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா? ஸ்கூல் பாட்டுக்கு அது பாட்டுக்கு ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ பிரச்சனை யாருக்கும் யாரும் நடந்துகிட்ருக்கு? செல்விக்கும் சிபிசிஐடிக்கும் தான் இப்போ ஃபைட்டு நடந்துகிட்ருக்கு. ஸ்கூல் மேலே குற்றமே கிடையாதுன்னு விடுவிச்சாச்சு. விடுவிச்சவர்களை பிடிச்சி ஸ்கூலால் தான் எங்களுக்கு லேட் ஆகுது, ஸ்கூலால் தான் லேட் ஆகுது, என்னமோ ஸ்கூல் தான் எல்லாத்தையும் கொடுக்க மறுக்கிற மாதிரியே பில்டப் கொடுத்து கொண்டிருக்கிறார் செல்வி அவர்கள். ஆனால் ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த பாப்பா மோகன் அவர்களோட ஜூனியர் மோகன் இருக்கிறார் அவர்கள் அல்லவா, அவர் பேசும்பொழுது செல்வி அவர்களோட ரியாக்ஷனை பார்க்கணும். ஏதோ கடுகு வெடித்தால் போல் இருக்கிறார், என்னன்னு தெரியலை. சித்தி செல்வி பயங்கர கோபத்தில் இருக்கிறார். அவர் மனசுக்குள்ளே என்ன ஓடிட்டுருக்கு அப்படின்னா, ஓய் என் கேஸை விட உனக்கு வந்து ஓபிஎஸ் ஓ ராஜாவோட கேஸு ரொம்ப முக்கியமா அப்படின்ற எண்ணத்தில் இருப்பாரோ அப்படின்னு டவுட்டாக இருக்குது. ஓகே, இப்போ 10ஆம் தேதி போஸ்ட்போன் பண்ணிட்டாங்களாம் செப்டம்பர் மாதம். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறோன்னா, 10ஆம் தேதி அதே வாய்தா தான் கேட்க போகிறாங்க, இல்லை அதே டிமிக்கி தான் கொடுக்க போகிறாங்க. அது என்னன்னு நம்ம அடுத்த மாதம் தான் பார்க்கணும், என்ன மாதிரி டிமிக்கி கொடுக்குறாங்கன்னு. ஆக மொத்தத்தில் இந்த கேஸை இன்னும் ஒரு 10-20 வருஷத்துக்கு இழுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே சந்தோஷ் பெரியவன் ஆயிடுவான். அவன் டாக்டர் ஆவானோ இன்ஜினியர் ஆவானோ இல்லை லோக்கல் ரவுடி ஆவானோ நமக்கு தெரியாது. ஏன்னா சித்தி செல்வியே அதுதான். அவங்களே ஒரு ஸ்கூலெல்லாம் அடித்து நாசம் செஞ்ச மிகப்பெரிய ரவுடி தான் அவங்க. ஸோ அவர்கள் போல் சந்தோஷம் ஏதாவது ஒரு பெரிய ஜைஜான்டிக் ஹீரோவாக ஆகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. ஓகே, சரி, இப்போது நம்ம வந்து இத்துடன் விளையாட்டுச் செய்திகள் முடிந்து விட்டது. மீண்டும் சித்தி செல்வியின் லீலைகள் பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.